dear god way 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 அது என்ன டாக்டர் ஆடாம எப்ப பார்த்தாலும் வே வே னு கட்டிட்டே இருக்கீங்க அதுக்கு என்ன அர்த்தம் டு யூ நோ இங்கிலீஷ் ஐ நோ ஃபியூ இங்கிலீஷ் தமிழ்ல சொல்லுங்க சார் தமிழ்ல சொல்ல சொல்றியா அதாவது என் அருமை கடவுளே சீட்டாட்டத்துல ஜெயிக்கிறதுக்கு வழி விடு வழி விடு வழி அர்த்தம்

நீங்க மாப்பிளைக்கு அப்பா வாட்ச அதனால தானே மகனுக்கு என் ஆபீஸ்ல மேனேஜிங் டைரக்டர் பொறுப்பே கொடுத்திருக்கேன்

பெரிய முதலாளியோட சேர்ந்து நான் தண்ணி போடுறேன் எனக்கு ஈக்குவலா சீட்ல உட்கார்ந்து இருக்கிற பெரிய

அண்டர்ஸ்டி ங் பி கேர் நர்ஸ் இந்த பேஷண்ட்டுக்கு ஷார்க் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன் த்ரீ ஃபேஸ்ல கனெக்ஷன் கொடு தீ தர்றேன் வே ஸ்பெக்ட் வே, டேக் ரெஸ்பெக்ட் வேக செண்டாளா என்னையே இப்ப வருஷமா ஜெயில போட்ட மாதிரி அடைச்சி வச்சிருக்கேன் உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு அதான் அடைச்சு வெச்சறோம் இல்ல இல்ல எனக்கு பைத்தியம் பிடிக்கல நான் பைத்தியம் இல்ல அத நீ சொல்ல கூடாது அதாவது உனக்கு பைத்தியம் இல்லன்னு நீ சொல்ல கூடாது தான் சொல்லணும் என்ன அதுக்காகவே அமெரிக்காவுக்கு போய் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் அட பாவி உன்னை கைய எடுத்து கும்புறேன் என் பொண்ணையாவது என் கண்ண ஒரு வாட்டி காட்டு உன்னை கெஞ்சி கேட்கறேன் ஒன்னோட மகன் என்னுடைய பாக்கெட்டுக்குள்ள பெட்ரோல் வேலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது இப்படியே போனா ஆட்டோவுக்கு தண்ணி ஊத்திதான் ஓட்ட முடியும் சரி வர அந்த வீட்டுக்கா ஏன் அந்த வீட்டுல என்ன தீட்டா பட்டிருக்கு வர மாட்டே வர மாட்டேயா

சரி வந்து ஏரியா என்ன அலட்சியமா கூப்பிடுற ஓசியில கூப்பிட்டு போற மாதிரி இதெல்லாம் அடைச்சி வச்சிருக்கே எப்படி ஏறுறா சுத்தி வந்து ஏறு ஆ சுத்தி வந்தா என்ன நரகரமா அப்படியே உட்காரியா இன்னொரு முக்கியமான விஷயம் ப்ளாட்வாரத்துலயே தான் நீ போறணும் நடு ரோட்ல போனா பசி லாரி எல்லாம் வரும் என் நஞ்சு படக்கு பறக்கு தலைய நீ ஏறிக்கிட்டே என்ன நான் நின்னுக்கிட்டே இருக்கிறேன் பண்றே நிறைய பேர் அங்க இருக்குங்க பாப்பா வா என்ன நின்னுட்ட சரி ஐயா கடைக்கு போயிட்டு ஆட்டோல வந்த சில்ற இல்ல நீங்க கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க வாங்க ஆட்டோ ராஜா இப்படி உட்காருங்க சாதாரண ஆட்டோ டிரைவர் என்ன போல பெரிய மனுஷன் முன்னாடி எப்படி சரிசமமா உட்கார்றதுன்னு யோசிக்கிறியா என்ன சாப்பிடுறீங்க ஜூஸ் காஃபி ஹாலிக்ஸ் பூம் வீட்டா டீன்லி மீட்ரு சார்ஜ் மீட்ரு சார்ஜ் சில்ற இல்ல உங்ககிட்ட நூறு ரூபாய்க்கு கூட சில்ற இல்லை என்கிட்ட எவ்வளவு சில்ற இருக்கு தெரியுமா இந்த ஊர்ல ஓடுற ஆட்டோ ரிக் பூரா விலக்கி வாங்குற அளவுக்கு சில்ற இருக்கு நீ லவ் பண்ற காதலுக்கு சில்ற முக்கியம் இல்ல சார் மனசு தான் அப்ப எவ்வளவு பணம் கொடுத்தா மனச மாத்திக்கவே பத்தாயிரம் இருபதாயிரம் அறுபதாயிரம் ஒன்பதாயிரம் வச்சோம் இவ்வளவு வச்சுக்கிறதுக்கு உன் பாக்கெட்ல இடம் போதாது இதுல வச்சுக்க வரக்கூடாது நாய்க்கு எலும்பு துண்ட தூக்கி போடுற மாதிரி ஐயா லட்சம் ரூபாய தூக்கி விட்டறிஞ்சாரு ராஜா அப்பையே வாயை மூடிட்டு போயிட்டான் பவானி அவனை போய் மீட் பண்ண போற எஸ் மீட் பண்ண உடனே அப்படின்னு சொல்லுவான் தமிழ்ல சொல்ல போனா அன்பே அம்மா என்ன மறந்துடு அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு சொன்னா குழந்தை என்ன செய்யும் புதுசா என்ன செய்யும் வீட்டுக்கு வந்து குய்யோ முறையோன்னு ஆளும் சும்மா இல்லையா உடனே இந்த மாதிரி அண்ணக்காவடி பையல நம்பினது தப்பு நம்ம ஜாலியை கட்டிக்கிட்டு சந்தோஷம் ஆயிரும் சொல்ல போறேன் வேற வழி இல்லாம என் பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ல போறா உடனே முடிச்சிருவான் கல்யாணத்தா டாடி

நீ வாய் வேற யாருமா வாங்கி கொடுத்தது நான் என்ன முடிக்கிறீங்க நீங்க கொடுத்த லட்ச ரூபாய் தான் இதை நான் வாங்கி போட்டேன் இந்த அங்க பில் வீதி பணம் இருநூறு ரூபாய் அறுபது பைசா மைடியர் சா எழு அப்பா ஒண்ணுமே இல்லையே வாட்டில் பண்ணி ஒரு சோறா ஒண்ணு வாங்கிட்டு வா